அனைவருக்கும் உற்சாகமான பணிவான வணக்கங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் உற்சாகமான பணிவான வணக்கங்கள். தேவசார jothidam, KP உயர்கணித தேவசார jothidam என்றால் என்ன? உதாரணமாக ஆதித்ய குருஜி சார் சொல்கிறாரு, கிரகங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு வளராஜன் சார் சொன்னதாக சொல்லியிருக்காரு. அன்பு நண்பர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு என்னுடைய KP உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் நிச்சயமாக ஸ்தான பலன் உண்டு. கிரகங்களுடைய ஸ்தான பலனும் உண்டு, கிரகங்களுடைய பார்வை பலனும் உண்டு. ராசி, நவாம்சம், தசாம்சம், சஸ்யாம்சம்ங்கிற 60 பிரிவுகளாக பிரிக்கக்கூடிய சஸ்யாம்சம் வரைக்கும் அனைத்திற்கும் பலனுண்டு. அஷ்டவர்க்கம், சோடாச வர்க்கம், தசவர்க்கம், அஷ்டதிக்கு பரல்கள் அனைத்துக்கும் பலனுண்டு. அடுத்ததாக மிக முக்கியமாக ஒரு கிரகங்கள் தான் நின்ற நட்சத்திரத்தின் வழியே தான் தனது பலனை தரும். அதாவது எந்த ஒரு கிரகமும் நன்மையோ தீமையோ செய்வதில்லை. தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாகவே தான் தொடர்பு கொண்ட பாவங்களின் அடிப்படையிலேயே, அதாவது ராசிகளினுடைய அடிப்படையிலேயே பலன்களை, துல்லியமான பலன்களை தருகிறது. அதாவது ஜோதிடத்தில் என்னென்ன வகைகள் இருக்குதோ அத்தனை வகையான ஜோதிட முறைகளையும் கற்று தேர்ந்து வந்து தான் நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். 40 வருஷமாக இதே துறையில் இருக்கிறேன். எத்தனை பேர்த்த நான் பார்த்துருப்பேன், எத்தனை ஜோதிட முறைகளை பார்த்துருப்பேன். எல்லா வகையான ஜோதிட முறையிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு அதையெல்லாம் ஒன்றா முத்து மாலையாக கோர்த்து தான் ஜோதிட பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜோதிடத்தையும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 40 வருஷம் என்னுடைய ஜோதிட அனுபவங்களை கிட்டத்தட்ட கடந்த 20 வருடங்களாக, அதாவது 40 வருஷமாக ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் கடந்த 20 வருடங்களாக ஜோதிடம் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறேன். என்ன ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம்? பாரம்பரிய ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம், prasanna jothidam கற்றுக் கொடுக்குறோம், KP jothidam கற்றுக் கொடுக்குறேன், வாஸ்து ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறேன், நியூமாலஜி கற்றுக் கொடுக்குறேன், ஜெம்மாலஜி கற்றுக் கொடுக்குறேன். அனைத்து விதமான விஷயங்களையும் கற்றும் கொடுக்குறேன். அதை பார்த்து ஆலோசனைகளையும் வழங்குறேன். எனக்கும் எக்கச்சக்கமான கிளைண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனி டைம் பிஸியாக தான் இருக்கேன். ரைட் சார், வேறு என்ன முக்கியமாக சொன்னேன், கிரகங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறதா சொல்லியிருந்தீங்க குருஜி சார், ஆதித்ய குருஜி சார். கண்டிப்பாக கிரகங்களுக்கு பலன் உண்டு. ஆனால் அந்த பலன் என்பது 1% மட்டுமே.
ஒரு கிரகத்திற்கான ஒரு ஸ்தான பலம், கிரகங்களுடைய ஸ்தான பலம் என்பது 1% மட்டும்தான். ஏன் அப்படின்னா, உதாரணமாக ஒரு ராசியில் சனி பகவான் 2.5 வருஷம் இருக்கார். இந்த 2.5 வருஷமும் எல்லா பிறக்கிற அத்தனை பேத்துக்கும் ஒரே மாதிரியான பலனை தருவாரா? இல்லை. தான் நின்ற நட்சத்திரங்களின் வழியாகவும், தான் தொடர்பு கொண்ட கிரகங்களின் வழியாகவும், தான் பார்வை செலுத்துகிற பாவங்கள் வழியாகவும், அடுத்ததாக என்ன சொல்லலாம், இதுக்கெல்லாம் மேலே தான் நின்ற உபநட்சத்திரத்தின் வழியாகவே இந்த சனி பகவான் நன்மையோ தீமையோ செய்வார், பாவ தொடர்புகளுடைய அடிப்படையில். இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஞானம் வேணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஞானம் வேணும். என்ன ஞானம்? ஜோதிட ஞானம் வேணும். இந்த ஜோதிடம் வந்து ஏதோ வாய்மொழியாக வர்ற பலன்கள் இல்லை. ஒரு விஷயம் சொல்லிட்டோம்னா உடனே வாய் வழியாக சொல்லிட்டோம் அப்படிங்கிற ஒரு உத்தேசமாக குத்து மதிப்பாக சொல்கிறதெல்லாம் ஜோதிடமே இல்லை. எப்போவுமே ஜோதிடங்கிறது ரொம்ப துல்லியமாக காரணங்களோட சரியான விஷயத்தோடு சொல்லணும். 1 + 1 எவ்வளவு அப்படின்னா 2. இந்த கையில் ஒரு விரல விடுங்க, அந்த கையில் ஒரு விரல விடுங்க, ரெண்டு விரலையும் கூட்டி பாருங்க, 2 அப்படிங்கிற மாதிரி தான் ஜோதிடம் வந்து பலன் சொல்லணும். கரெக்டாக இந்த காரணத்தினால தான் இந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறது தான் ஜோதிட பலன்கள். ரைட்டாக பாருங்க, இது அனுபவ ரீதியாகவும் சரியாக இருக்கான்னு உணர்ந்து பார்த்து தெரிஞ்சு தான் நம்ம பலன் சொல்லணும். குத்து மதிப்பாக நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தா நான் உடனே இந்த ரெட்டை குழந்தைங்க ஜாதகத்தில் ஒருத்தர் வந்து சிவில் படிப்பார், ஒருத்தருங்க வந்து டாக்டருக்கு படிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். பச்சை குழந்தைங்க கூட சொல்ல நோட்டில் எழுதி வச்சிருக்கிறத பார்த்து சொல்கிறதுக்கு, நோட்டில் எழுதி வச்சிருக்கிறத பார்த்து சொல்கிறதுக்கு யாரும் தேவையில்லை. மேக்ஸிமம் ஒரு சாதாரணமான ஜோதிட அறிவு, இந்த துருவ கணிதம் இதெல்லாம் தெரிஞ்சதுனாவே ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் கணக்கு போட்டு கணித முறையில் ரொம்ப பர்ஃபெக்டாக பலன் சொல்லணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட்டாக பாருங்கள். இப்போது கன்னிகா லக்னம் 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், ரெட்டை குழந்தைக்கு பிறந்திருக்குது. அதனால் ஒரு ஆண் வாரிசு வந்து சிவில் இன்ஜினியர் படிப்பார், பெண் வாரிசு வந்து டாக்டருக்கு படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குத்து மதிப்பாக கதையெல்லாம் சொல்லக்கூடாது. ரைட்டாக பாருங்கள். அதை ரொம்ப துல்லியப்படுத்தி ரெண்டையும் வேறுபடுத்தி காமிக்கணும். ரெண்டு ஜாதகத்தையும் நிச்சயமாக வேறுபடுத்தி காமிக்கணும். வேறுபடுத்தி காமிச்சா தான் அது கரெக்டு. ஏன்னா பார்க்குறவங்களும் நம்பணும் இல்லை. என்ன பார்க்குறவங்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து நீங்கள் முதல்ல மாதிரி எல்லாம் ஜோதிடர் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு போகிறவங்களாம் இன்றைக்கெல்லாம் இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க. பொதுமக்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாங்க. நீங்கள் யாரையும் ஏமாற்றவெல்லாம் முடியாது. உங்கள் மாணவர்களையும் ஏமாற்ற முடியாது, மற்றவங்களையும் ஏமாற்ற முடியாது. இதையும் மீறி ஏமாறுறவங்கள இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அவங்களும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதுதான் நிஜம். நான் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். புரியுதா பாருங்கள். ரெட்டை குழந்தையா இருந்தாலும் சரி, ஒத்த குழந்தையா இருந்தாலும் சரி, எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு பார்க்கணும்னா வெறும் பார்வை பலனை மட்டும் வச்சுக்கிட்டு சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும வலுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பொதுவாக சொல்லிட்டு போக வேண்டாம். இப்போ நீங்கள் சொன்ன சுபத்துவம் பாவத்துவத்தை நான் மறுக்கலை, கொஞ்சம் ஓரளவுக்கு அதில் 1% உண்மை இருக்குது, 1% உண்மை இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அது பார்வை பலன் தானே. ஏன்னா என்னுடைய கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் நிச்சயமாக பார்வை பலன் 1%, ஸ்தான பலன் 1%. ரைட்டாக பாருங்க. அதுக்கப்புறம் என்ன, சார பலன், அஷ்டவர்க்கம், சப்தாம்சம், நவாம்சம், அப்புறம் என்ன சோடாம்சம், அப்புறம் வேற என்ன சஸ்தியாம்சம், இன்னும் வர்க்க சக்கரங்கள், எல்லா வகையாக ஒரு பிரசன்னம், வந்திருக்கிற நேரத்தினுடைய பிரசன்னம், ஆருட பலன்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நான் உட்காந்து வாத்தியாராக உட்காந்துருக்கேன். ரைட்டாக பாருங்க. சும்மா ஏதோ பொதுவாக வந்துச்சு, நம்மளுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு, உடனே கடகடன்னு நம்ம என்ன சொன்னாலும் எல்லாம் நம்பிக்கை வாங்கன்னு சொல்லிட்டு குருட்டாம்போக்கில் குருட்டாம் அதிர்ஷ்டத்துலையெல்லாம் இங்கே ஜோதிடரானவங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியாது. நிறைய வரலாம், ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தது, கொஞ்சம் எல்லாம் நிறைய ஜாதகம் பார்ப்பீங்க, சம்பாதிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கிளம்பிடுவோம் சீக்கிரமாக. நம்ம ரொம்ப நாளைக்கு இங்கே வாழ போகிறது இல்லை. வாழ்கிற காலத்தில் உண்மையை சொல்லிட்டு போகணும். அடுத்த தலைமுறைக்கு சரியான ஒரு ஜோதிட விஷயங்களை, ஜோதிட ஞானங்களை புகட்டிட்டு போகணும். ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்த ஜோதிட முன்னோர்கள் வணங்கத்தக்க, மதிக்கத்தக்க, போற்றத்தக்க முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களை நூல்களாக எழுதி வச்சாங்க, சாஸ்திர அறிவை நமக்கு கொடுத்தாங்க, நல்ல ஜோதிட பலாபலன்களை நம்மளுக்கு கொடுத்தாங்க. ரைட்டாக பாருங்க, இப்படித்தான் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ணி மேலே மேலே மெருகேற்றி தான் கொண்டு போக முடியுமே தவிர இந்த முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான வாதம். புரியுதா பாருங்க. இதை பழிக்கிறது, முன்னோர்களை பழிப்பது குலதெய்வத்தை பழிப்பது போல. ரைட்டா பாருங்க. அந்த செயலை செய்யாதீங்க நீங்க, அது தவறு. ரைட்டா பாருங்க. ஜோதிடத்தை நீங்க ஏதோ ஒன்று வந்து அருள்வாக்கு மாதிரி எதுவோ அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகம் பார்க்குது, அதனால சுபத்துவம், குரு பார்க்குறாரு சூரியனை, சூரியனை சந்திரன் பார்க்குறாரு சுபத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பலன் சொல்லிட்டு வந்தீங்க. அது ஒரு சிலருக்கு நடந்தது, நிறைய பேத்துக்கு நடக்கல. இப்போ ஏகப்பட்ட பேத்துக்கு டைவர்ஸு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, கணவன் மனைவி தொந்தரவுகள், இதெல்லாம் ஏன் வருதுன்னு பார்த்தா இந்த நிறைய தவறான ஜோதிட புரிதல்கள், தவறாக வந்து ஏதோ குத்து மதிப்பில் திருமண பொருத்தம் பார்க்கறது, குத்து மதிப்பாக ஜோதிட பலன்கள் சொல்கிறது, இதனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த முட்டாள்தனமான சில விஷயங்களை முறியடிக்கணும். உண்மையான ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணும். ஜோதிடங்கிறது ஒரு அற்புதமான வானியல் கணக்கு. கணக்கினுடைய அடிப்படையில் தான் இங்கே எல்லாமே இருக்குது. சும்மா வாய்மொழியாக சொல்கிறதெல்லாம் இல்லை. வெறும் தசாபுத்தியாக இருந்தாலும் கூட அது ஒரு கணிதம் தான். கிரக பார்வைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு கணிதம் தான். ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து ஒரு 15 டிகிரியில் ஒரு குரு பகவான் இருக்காரு, அதுக்கு நேர் 7வது ராசி ஒரு 15 டிகிரியில் ஒரு சூரியன் இருக்காரு அப்படின்னா முழுமையான பலன் அப்படின்னு சொல்லலாம், முழுமையான பார்வை பலன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் 1% மட்டும்தான் அதுக்கு பலன். முழுக்க முழுக்க துல்லியமான பலன்கள் எங்கே இருக்குதுன்னா, ஒரு கிரகம் எந்த ஒரு நன்மையும் தீமையும் செய்வதில்லை. அந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாகவே எப்படி ராசிகளை தொடர்பு கொண்டு, எந்தெந்த ராசிகளை, அதாவது எந்தெந்த பாவங்களை தொடர்பு கொண்டு அந்த பாவங்கள் செயல்பாட்டில் இருக்கும்போது அந்த பலன்கள் தான் நடைபெறும். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. இதை வந்து இன்னும் நிறைய பேசி நிறைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக போடுறேன். நான் ஏற்கனவே கிளாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிளாஸ் எடுத்து எல்லாமே வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்கோம். ஷூட் பண்ணி வச்சு நான் அளவாக கொஞ்சமாக மட்டும்தான் நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன், இன்னும் நிறைய போடல. ஒரே நேரத்தில் பிறந்த 5 குழந்தைகள், 5 குழந்தைகள் ஒரே நேரத்தில் ஒருத்தருக்கு பிறந்தது. அந்த ஜாதகரும் அவங்க மனைவியும் வந்தாங்க. என்னுடைய மாணவர்கள் 50 பேர் முன்னால் அந்த 5 குழந்தைகளில் எந்தெந்த குழந்தைக்கு என்னென்ன பிரச்சனை, எந்த குழந்தை இறந்த குழந்தை இறந்துருச்சு அப்படிங்கிறதையும் நிரூபித்து காமிச்சிருக்கேன். அது என்னுடைய மாணவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஏன்னா என்னுடைய வீடியோக்கள்லேயே இருக்குது. வேணா நீங்கள் வீடியோ என்னுடைய ஜோதிட பயிற்சி வீடியோக்கள் வந்து பென்ட்ரைவாக கொடுக்குறேன், நீ யூடியூப் லிங்க் வழியாக கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அதை கூட பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரியா பாருங்கள். இங்கே நம்ம துருவ கணிதம் நோட்டில் எழுதி வச்சுக்கிறத பார்த்துட்டு டக்குன்னு இதுதான் இப்படி தான் அப்படின்னுலாம் சொல்ல வேண்டாம். அது வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வேலை. தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நோட்டில் துருவ கணிதத்தை எழுதி வச்சு அதை பார்த்துக்கிட்டு இந்த குழந்தை இன்ஜினியரு, இந்த குழந்தை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு இருக்கிறது. இங்கே அதுக்கெல்லாம் வேலை இல்லை சாமி. இப்பெல்லாம் மக்கள் எல்லாருமே ரொம்ப விழிப்புணர்வோட தெளிவாக இருக்காங்க. அதனால் ஒரு ஜாதகம்னா date of birth, time, birth place, ஆனா பெண்ணா பேர் கொடுத்தா பட்டு பட்டுன்னு இதான் நடக்கும் இப்படி தான் நடக்குன்னு சொல்லணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக டிகிரிகள் ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் லக்கண டிகிரியிலிருந்து ஒவ்வொரு டிகிரியிலையும் ஒவ்வொரு ராசி டிகிரியிலையும் ஒவ்வொரு நட்சத்திர புங்கள் விழுந்திருக்கிறத வச்சு தான் பலாபலன்கள். ரைட்டாக பாருங்க. ஒரு மனிதன் என்பவன் வெறும் ஒரு உயிருங்கிறது ஒன்று மட்டும் இல்லை, இந்த உடம்பு பூரா சேர்ந்தது தான் ஒரு உயிர். இந்த உடம்புங்கிறது என்ன? கோடிக்கணக்கான இரத்த செல்கள் மட்டும் இல்லாமல் கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழும் தொகுப்பு தான் மனிதன். ஆக இந்த மனிதன் ஒருத்தன் இயங்கணும்னாவே கோடிக்கணக்கான செல்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது. அதே போல ஒரு ஜோதிட பலாபலன்கள் சொல்லணும்னாலே அதுக்கும் என்ன தேவைப்படுது? எல்லாமே வானியல் சாஸ்திரம் கம்ப்ளீட்டாக தேவை. இதையெல்லாம் புரிஞ்சுக்க ஒரு ஞானம் தேவை, ரொம்ப முக்கியமாக. தெய்வத்தினுடைய அனுகிரகமும் கண்டிப்பாக தேவை. தெய்வ அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 99% நாம் கற்ற கல்வியாக இருந்தாலும் கூட 99% நாம் கற்ற கல்வியாக இருந்தாலும் கூட 1% தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருந்தால் தான் இந்த துறைக்குள்ளே வந்து இதுக்குள்ளே சாதிக்க முடியும். நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்கவும் செய்யும். அதனால் யாரையும் யாரையும் ஏமாற்றவும் வேண்டாம், உண்மையை பேசுவோம். நம்ம ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறதில்ல, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நம்ம ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறதில்ல, அதனால் உண்மையை பேசுவோம், உண்மையை சொல்லுவோம், உண்மையை கற்றுக் கொடுப்போம். உண்மைங்கிறது என்ன? வானியல் சார்ந்த சாஸ்திரம், கணிதம். ஜோதிடம்ங்கிறது ஒரு அற்புதமான கணக்கு, அதைத்தான் நாம் இங்கே பார்க்கணும். இப்போ எங்கிட்ட படிக்கிற மாணவர்களில் இந்துக்களும் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்காங்க, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட என்னுடைய மாணவர்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்கிற அம்பேத்கரிஸ்ட்டு கூட, தீக்காக்காரங்க கூட எங்கிட்ட வந்து ஜோதிடம் சும்மா பொய் அப்படின்னு சொல்ல வந்திருக்காங்க. அடுத்தது அவங்களுக்கு நான் சொன்ன பலனை கேட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கிட்ட ஜோதிடம் படித்தவங்க நிறைய இருக்காங்க. ரைட்டாக பாருங்க, அவங்க அனுபவங்களை வீடியோ கூட பதிவு பண்ணி வச்சுருக்கோம். இங்கே எதுவும் மறுக்கறக்கு இல்லை, புரியுதா பாருங்க. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க ஒரு மனிதனுடைய ஆயிலை கணிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் என்னுடைய மாணவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக கணிப்பாங்க. ஆயிலை மட்டும் இல்லை, திருமண காலத்தையும் எல்லாத்தையுமே கணிப்பாங்க. இப்போது ஒரு ஜாதகர் வர்றாரு, அவருக்கு ரொம்ப ஒரு உடல்நலம் சரியில்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்காரு. இப்போ அப்படி வந்தாருன்னா அவருக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்? நோயே குணமாகாது, நீ செத்து போயிருன்னா சொல்லுவீங்க. அவனுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையும் சொல்லித்தானே அனுப்புவீங்க. அதே போல தான் எல்லா ஜோசியரும் இதை தான் செய்கிறாங்க. ரைட்டாக பாருங்க. இங்கே மறுபடியும் நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஜோதிடம் என்பது வெறும் பார்வை பலனை மட்டும் வச்சு, அடுத்தது ஒரு லக்கண வலிமை, கிரக வலிமை, இதையை மட்டும் வச்சு தீர்மானிக்கிறது இல்லை. இப்போ பொதுவாகவே கிரகங்களுடைய வலிமைன்னு என்ன சொல்றீங்க நீங்க? வேத ஜோதிடத்தில் ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அது வலு. இது வேத ஜோதிடத்தில் சொல்லப்படுறது. ரைட்டா பாருங்க. ஒரு அதே போலதான் கொஞ்சம் கேபியில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். என்ன அட்வான்ஸாக இருக்குன்னா, ஒரு கிரகம் எந்த கிரகத்துக்கும் நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ வரவில்லை என்றால் அது முழுமையான வலிமையடைந்ததாக பொருள்படும், அதனுடைய பலாபலன்கள் முழுமையாக தரும் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் நிறைய கதை பார்த்தாச்சு. நாடி ஜோதிடமாகட்டும், prasanna jothidamஆகட்டும், சாமுத்திரிக லட்சணமாகட்டும், அடுத்தது கேபி ஜோதிடமாகட்டும், சாரா ஜோதிடமாகட்டும், நான் நிறைய படித்தாச்சு. தினம் தினம் நான் தினம் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு கூட சொல்கிறேன், இந்த நிமிஷம் கூட நான் நிறைய ஜோதிடம் கற்றுக்கிட்டே இருக்கிறேன். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்னை பார்க்குற எல்லாருமே எனக்கு குருநாதர் தான். என்னை சந்திக்கக்கூடிய என்னுடைய மாணவர்களும் என்னுடைய குருநாதர்கள் தான். ஏன்னா அவங்க தான் என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டு என்னுடைய சிந்தனைகளை தூண்டி விட்டுட்டே இருக்காங்க. புதுசு புதுசாக என்னைய யோசிக்க வைக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா என்னை சந்திக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஜோதிடம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தினுடைய அத்தனை விதமான ஞான விஷயங்கள்லையும் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க, கேள்விகள் மூலமாகவோ அல்லது அவங்க கற்றறிந்த விஷயங்கள் மூலமாகவோ. ஏன்னா இங்கே இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு திறமசாலி தான். அவங்களுக்குன்னு நிறைய நிறைய விஷயங்களை இந்த இறைவன் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு அற்புதமான விஷயங்களை இந்த இறைவன் கொடுத்துருக்கார். அதனால் நம்ம தினமும் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். நாம தான் பெரிய ஆள், இந்த 20ஆம் நூற்றாண்டினுடைய தலை சிறந்த ஜோதிடர் அப்படிங்கிற தலையில் வைக்கிற கிரீடமெல்லாம் வேண்டியதில்லை. புரியுதா பாருங்க. அந்த கிரீடம் எத்தனை நாளைக்கு இருக்கா? இருக்கு, நம்ம இருக்கிற வரைக்கும் தான் இருக்கேன். இல்லைன்னா என்ன இருக்க போகுது? ஒன்றும் இருக்க போகிறது இல்லை. ரைட்டா பாருங்க. வந்த இடத்துல சந்தோஷமா இந்த பூமிக்கு வந்திருக்கிற ஒரு சுற்றுலா பயணி நாம வந்த இடத்துல சந்தோஷமா ஆனந்தமா வந்தோமா, நாலு விஷயத்தை கற்றுக்கிட்டோமா, தினம் தினம் கற்றுக்கிறோமா, நாலு விஷயம் நம்ம தெரிஞ்ச விஷயத்த நாலு பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்குறோமா அப்படின்னு போகணும். உண்மையை சொல்லிட்டு போகணும். இதில் பொய் பொய்யா நான் பொய்யே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் பொய்யா பேசுறது இதெல்லாம் வேணாம் சாமி. உண்மையை பேசுவோம், நன்மையை பேசுவோம். நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதானே எல்லாருடைய எண்ணமும். யாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் கூட நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். புரியுதா பாருங்க. ஒரு மனிதனாக நான் எப்பொழுதும் மனிதர்களை மதிக்கிறேன். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா எல்லாரும் நல்லா இருந்தால் தானே நம்மளும் நல்லா இருக்க முடியும். இப்போ கொரோனா வந்துருச்சு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் எவ்வளோ சிரமம். எத்த வீட்டுக்காரங்க கூட நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு அப்போல்லாம் நினச்சோம். ஆனால் உண்மையாகவே எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் தேவை. ஆக ஜோதிடத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஜோதிடத்தில் இது ஒன்று மட்டும்தான், கிரக பார்வைகள் மட்டும்தான் உங்களுக்கு. அதாவது நீங்கள் சொல்கிற கிரக பார்வை, குருவனுடைய 5, 7, 9ஆம் பார்வை, சுப பார்வை, சுப பலன், இது மட்டும் பாவ பலன், இதெல்லாம் மட்டும் முக்கியம் இல்லை. இதையும் தாண்டி நிறைய இருக்குது, கற்றுக்கங்க. நீங்கள் நிறைய நல்ல ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு நீங்கள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறீங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் உண்மையும் சேர்த்து கற்றுக் கொடுங்க. பொதுவாக சொல்லாதீங்க. பொதுவாக சுபத்துவம் பாவத்துவம் மட்டும்தான். ஒரு நிமிஷம் வந்தால் ஒரே நிமிஷத்தில் பலன் சொல்கிறது மட்டும்தான் பலன் இல்லை. அந்த ஜாதகத்தை முழுசாக அறிந்து ஆராய்ந்து அதுக்கப்புறமான சரியான வழிகாட்டணும் இல்லை. ஜோதிடம்ங்கிறது ஒரு அற்புதமான கணக்கு தானே. இப்போ ஈரோட்லேயே ஒரு அற்புதமாக மிகப்பெரிய ஒரு மனிதர் இருந்தார், கடவுளையே நம்பாதவர். ஆனால் அவர் ஜோதிடம் நிறைய பார்த்துட்டு இருந்தார். அவர் கூட சொன்னார், கடைசி காலத்தில் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் இறந்துருவேன், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லி அதே நேரத்தில் அதே டைமில் அவர் இறந்துட்டார். அப்போ அவர் கடைசியாக என்ன எழுதி வச்சிருந்தாரு? ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான ஒரு கணக்கு, வானியல் சாஸ்திரம் அப்படின்னு எழுதி வச்சிருந்தார். ரைட்டா பாருங்க. இந்த மாதிரி கணக்குகளுடைய அடிப்படையில் தான் ஜோதிடம் இருக்கு. அந்த கணக்குகளுக்கு என்ன அடித்தளமான விஷயங்கள் என்ன? நட்சத்திர சாரங்கள். நட்சத்திர சாரங்கள் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நீங்கள் நட்சத்திர சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வாங்க, என்னுடைய கிளாஸ் நிறைய இருக்குது, நிறைய நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நிறைய நிரூபிச்சிருக்கேன். என்னுடைய கிளாஸில் எப்படி இருக்கும் தெரியுமா? சும்மா ஏதோ வானத்தை பாரு பூமியை பாருங்கிற கதையெல்லாம் இங்கே இல்லை. இங்கே லைவாக ஒரு மனுஷனை நிறுத்தி இவருக்கு இதுதான் நடந்தது, இப்படி தான் நடந்தது, இனிமேல் இதுதான் நடக்க போகுது, இந்த மாதிரி தான் என்னுடைய வகுப்புகளே இருக்கும். நீங்கள் வேணால் என்னுடைய கிளாஸ் வேணால் கொஞ்சம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா புரியும். என்னுடைய மாணவர்கள்கிட்ட கேட்டு பாருங்கள், சார் எப்படி ஜோதிடம் சொல்லி தருவார், வளராஜன் எப்படி ஜோதிடம் சொல்லி தருவாருன்னு கொஞ்சம் கேட்டு பாருங்க. அப்போ வளராஜனை பற்றி அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன் இந்த வளராஜன், யார் இந்த வளர்ராஜன் அப்படின்னு. ஏன்னா இந்த வளர்ராஜன் யார் என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டிட்டு பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிட்டு போகிற ஆள் இல்லை நான். யார் என்ன சொன்னாலும் அதை தீர ஆராய்ஞ்சு பார்த்து தான் நான் பலன் எடுத்துக்குவேன். புரியுதா பாருங்க. வேத ஜோதிடமும் அற்புதமான பலாபலன்களை கொண்டது. வேத ஜோதிடத்தில் நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. ரைட்டா பாருங்க. பிரசன்ன ஆழத்துலையும் சரி, கேபி ஜோதிடத்துலையும் சரி, சார ஜோதிடத்துலையும் சரி, அற்புதமான பலாபலன்கள் இருக்கு. அந்த பலாபலன்களை நீங்க பார்க்காததுனால நீங்க ஏதோ மொத்தமாக கிரக பார்வையை மட்டும் வச்சுக்கிட்டு, இந்த வலிமையை மட்டும் வச்சுக்கிட்டு, சூட்சம வலுவை மட்டும் வச்சுக்கிட்டு போயிட்டுருக்கீங்க. உங்களை மாற்றிக்கிங்க, கரெக்டானதை பாருங்க. இல்லையா வாங்க, நான் ரெடியாக இருக்கேன். எப்பவுமே நான் ரெடியாக இருக்கேன். நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி are you ready I am waiting, are you ready I am வெயிட்டிங்கிற மாதிரி நீங்கள் எந்த இடத்துல எப்போ வேணாலும் என்னை எப்போ வேணாலும் கூப்பிடலாம். பொதுவாக ஜாதக பலன்கள் போடுவோம். நீங்கள் ஒரு 10 பேருக்கு பலன் சொல்லுங்கள், நான் ஒரு 10 பேருக்கு பலன் சொல்கிறேன். எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொல்லட்டும். புரியுதா பாருங்க. ஆனால் அந்த இடத்துல date of birth, time, birth பிளேஸை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த நோட்டை வாங்கிட்டு அதில் இருக்கிற துருவ கணிதத்தை பார்த்துக்கிட்டு பலன் சொல்லிட்டு இருக்கிற இந்த வேலையெல்லாம் ஆகாது. ரைட்டா பாருங்க. அதெல்லாம் வந்து ஓல்டு வெர்ஷன் சாமி. இந்த துருவ கணிதம் சொல்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை, ஓல்டு வெர்ஷன். அதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாலே முடிஞ்சு போச்சு. இப்போல்லாம் லேட்டஸ்ட் வெர்ஷன். இங்கே எல்லாருமே ஜாதகத்தை கொடுத்து தெளிவாக தான் பார்க்குறாங்க. டேட் ஆஃப் பர்த் டைமை கொடுத்து தான் பார்க்குறாங்க. நம்ம அப்படி பார்ப்போம், சரிங்களா? அப்போ சொல்கிறேன், என் மாணவர்கள் அத்தனை பேரும் சொல்லுவாங்க, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய பலனும் அவன் எந்த உபநட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த உபநட்சத்திரத்தினுடைய பலனையும் துல்லியமாக தரும் அப்படின்னு. உங்களுக்கு வேணா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஏழாம் பாவ உபநட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தை இரண்டாவது ராசியை குறிகாட்ட, அவனின் உபநட்சத்திரம் இரண்டாவது ராசியை குறிகாட்ட தொடர்புகள் இரண்டாவது ராசியாகத்தான் வரும். ஏழாவது ராசி ரெண்டாவது ராசியை தொடர்பு கொண்டா கண்டிப்பா வாழ்க்கை துணை மரணம்னு சொல்லுவேன். புரியுதா பாருங்க. இதெல்லாம் நான் கொஞ்சம் கூட மறுக்கிறதே இல்லை. நெகட்டிவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சொல்லுவேன். இதே ஏழாம் பாவ உபநட்சத்திராதிபதி 10ஆம் பாவத்தை அதே நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால், 10வது ராசியை தொடர்பு கொண்டால் சொந்த தொழில் மிகப்பெரிய வருமானம், அற்புதமான வருமானம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அதாவது ஜோதிட பலன்கள் என்பது கோடிக்கணக்கான பலன்கள் இருக்கு. தமிழ் இருக்கிற வார்த்தைகளுக்குள்ளேயே அகப்படாத அளவுக்கு அத்தனை ஜோதிட பலன்கள் இருக்கு. வாங்க தெரிஞ்சுக்கங்க, கத்துக்கங்க, கத்து தர்றேன். சரிங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். எல்லாத்து கூடயும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய இது முதல் லைவ். அதாவது லைவ்னா ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கேன். ஆனால் உங்களுக்காக நான் நிறைய வீடியோக்கள் நிறைய வச்சுருக்கேன். ஆதித்ய குருஜி சாருக்காகவும் அவருடைய மாணவர்களுக்காகவும் நிறைய வீடியோக்கள் வச்சுருக்கேன். அந்த நிறைய வீடியோக்களை பாருங்கள். அப்போ உண்மை என்னன்னு தெரியும். ஏன்னா உண்மையை நிரூபித்து காமிச்சா தானே கரெக்டு. 1 1 2ங்கிற மாதிரி எதுவாக இருந்தாலும் கரெக்டாக நீங்கள் நம்பணும் முதல்ல.
ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பணும். நம்பணும்னு எப்படி? உங்களுடைய அறிவுக்கு, உங்களுக்கு அது உங்களுடைய அறிவுக்கு சரியாக இது புரியணும். இதுதான் சரி அப்படின்னு புரிகிற மாதிரி இருந்ததுன்னா தான் அது ஜோதிடம். புரியாமல் சும்மா தலையாட்டிட்டு போனால் ஜோதிடம் இல்லை, ஏதோ குத்து மதிப்பாக போகிறது. அருள்வாக்கு சொல்கிற சாமி மாதிரி உட்காந்துட்டு உனக்கு இது நடக்கும் போ அப்படின்னு சொன்னால் அது நடக்குது, ஒன்றும் நடக்காமல் போகுது. ரைட்டாக பாருங்க, அது பொத்தம் பொதிவா. ரைட்டாக பாருங்க, அதுவும் அதுலேயும் தெய்வத்தன்மை வாய்ந்தவர்கள் இருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த தெய்வத்தன்மை இருக்கலாம், அதுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். ஆனால் அது ஜோதிடம் அல்ல. ரைட்டாக பாருங்க, ஜோதிடம் என்பது அற்புதமான கணக்கு குறியீடுகள் சார்ந்தது. இதில் கண்டிப்பாக பாரம்பரிய ஜோதிடம் என்பது ஒரு குறிப்பிட்டத்தக்க ஒரு 40% கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அதே போல் கேபி ஜோதிடம், சார ஜோதிடம், கேபி சார ஜோதிடம்ங்கிறது ஒரு 40% அது குறிப்பிட்ட வேல்யூ இருக்குது. ஒரு 20%ல் 10% அனுபவமாகவும் 10% தெய்வத்தினுடைய அனுகிரகமும் சேர்ந்தது தான் ஜோதிட பலன். மொத்தம் 100%. எந்த ஒரு ஜோதிடமும் எதற்கும் சளைத்ததல்ல. ரைட்டா பாருங்க, எந்த ஒரு ஜோதிட பலன்களும் எதுக்கும் சளைத்ததல்ல. ஏன் நீங்க சொல்ற ஜோதிடம் கூட ஒரு வகையில சரிதான், ஏன்னா அது பொதுவாக சொல்றது தானே, அது கூட சரிதான். ஆனால் நான் யாரையும் குறை சொல்ல, உங்களை குறை சொல்லணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. உங்களுடைய கருத்தியலில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவது தான் என்னுடைய நோக்கம். மற்றபடி உங்கள் மேலே எனக்கு எந்த தனிப்பட்ட எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா நான் யாருக்கும் எந்த வகையிலும் விரோதியும் அல்ல. ரைட்டா பாருங்க, நான் எனக்கு எல்லாருமே நண்பர்கள். இந்த உலகம் முழுவதும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு நண்பர்கள் தான். நமக்கு தினம் தினம் பறவை, புழு, பூச்சி, எறும்புலேருந்து எல்லாமே தினமும் நமக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு வாத்தியார். நம்ம பார்க்குற எல்லா விஷயமும் குருத்தன்மையோட, நம்ம பார்க்குற எல்லா விஷயம், நம்ம பார்க்குற எல்லாமே குருவாக தெரிந்தால் நம்மை பார்க்கும் அனைவருக்கும் நாம் குருவாக தெரிவோம். ரைட்டா பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா கடவுள் கொடுக்கும் வரத்தை விட நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் நமக்கு தரக்கூடிய வரம் மிகப்பெரியது, அளப்பரியது, சக்தி வாய்ந்தது. புரியுதா பாருங்க, நம்ம சந்திக்கிற ஒவ்வொருத்தரும், நம்மளை பார்க்குற ஒவ்வொருத்தரும், நம்மளை பார்க்காம இருக்கிறவங்க கூட சார் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பாருங்க. அந்த எண்ணம் தான் ரொம்ப ரொம்ப வேணும், யாருக்கும் விரோதம் இல்லாமல். அடுத்தது ஒரு ஜோதிட துறைக்குள்ளே வந்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக புது புதிய கருத்துக்கள் கொண்டு வருவாங்க. தாராளமாக கொண்டு வரலாம். ஏன்னா அது அவங்களுடைய கருத்துக்கள் இருக்கக்கூடிய உண்மையை அவங்க தாராளமாக பேசலாம். அவங்க ரசிச்சும் பேசுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது தெரியும். ரைட்டா பாருங்க, இப்போ டீ போடுறவங்க எல்லாரும் ஒரே மாதிரி டீ போடுறதில்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போடுவாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க போட்டது டீ பிடிக்கும். அதே போல் ஜோதிட முறைகள் ஆயிரக்கணக்கான முறைகள் இருக்கலாம், ஏன் கோடிக்கணக்கான முறைகளுக்கு கூட வரலாம். அது அவங்கவுங்களுக்கு பிடித்தமானது, அவங்கவுங்களுக்கு இஷ்டமானது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவருடைய ஜோதிட முறையை தவறாக சொல்லக்கூடாது. இப்போ கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற ஜோதிட முறையில் கண்டிப்பாக 1% பலன் நிச்சயம் உண்டு. ஏன்னா அது பார்வை பலன். நீங்கள் சொல்கிறது ஜோதிட பலன்களில் பார்வை பலன். ரைட்டா பாருங்க, குரு பார்க்கிறார், சந்திரன் பார்க்கிறார், சனி பார்க்கிறார், கிரகங்கள் பார்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும வலுங்கிறதெல்லாம் உங்களுடைய ஃபார்மட்டு, உங்களுடைய ஃபார்முலா தாராளமாக வச்சுக்கோங்க. பட் இது மட்டும்தான் சரி, நட்சத்திரத்தில் ஒன்றும் இல்லை, பஞ்சாங்கத்தில் ஒன்றும் இல்லை, கிரகங்களில் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி விதவிதமாக பேச வேண்டாம், சரிங்களா? அது கண்டிப்பாக தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மூல நட்சத்திரம், நான் சதய நட்சத்திரம், ராகு கேது, ரைட்டு, ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில் பேசிக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் அருமை நண்பர் ஆதித்ய குருஜி அவர்களுக்கும் அவருடைய மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் நம்ம சந்திச்சுக்கிட்டே இருப்போம். இனிமேல் கொஞ்சம் யூடியூப்லேயும் வருவோம், யூடியூப்லேயும் சந்திப்போம், ரைட்டுங்களா? லைவாக நிறையா ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்ல வேண்டாம். ஒருத்தருடைய ஜோதிட முறையில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நிறையா பேசுவோம். நான் உங்களை பற்றி பெருசாக குறை சொல்ல வரல. ஆனால் ஒன்று, என்னுடைய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சரியான விஷயங்களை நான் நிறைய வச்சுருக்கேன், வீடியோவாக எடுத்து லைவாக, அதுவும் மாணவர் நேரடியாக ஜாதகங்களை எங்கிட்ட பார்த்தது, ரைட்டாக பாருங்க. இந்த மாதிரி விசிட்டிங் கார்டு காமிக்கிறது இதெல்லாம் இல்லை, நேரடியாக எங்கிட்ட நின்று ஜாதகம் பார்த்தாங்க பாருங்க. அது படிச்சுக்கிட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பராக புரியும். என்னுடைய மாணவர்கள் எப்பவுமே ரொம்ப பிரமாதம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இன்னொன்று ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஜாதகத்தில் லக்கணம் விழுந்த டிகிரி உயிர், இது எல்லாத்துக்குமே தெரியும், ரைட்டா பாருங்க. லக்கணம் என்ன டிகிரியில் இருக்கு அதுதான் உயிர். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் என்ன டிகிரியில் இருக்குதோ அதுதான் உடல், அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும், ரைட்டா பாருங்க. இதே போல இந்த தலையும் காலும் மட்டும் முக்கியம் இல்லை, இடையில கை காலு, கை நெஞ்சு, இந்த மாதிரி வயிறு, இந்த மாதிரி நிறைய உறுப்பு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்தந்த டிகிரிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டிகிரிகள் எல்லாம் பலன்கள் இருக்கு. அந்த டிகிரிகளை பற்றியெல்லாம் நீங்கள் பாகை முறையில், அதாவது டிகிரின்னு சொல்லலாம், பாகைன்னு சொல்லலாம், அதனுடைய அடிப்படையில் நிறைய பலன் இருக்குது. அதை கற்றுக்கணும்னா கொஞ்சம் உங்களுடைய ஒரு இதை மட்டும் வச்சுக்கிட்டு பார்க்காம பரந்து விரிந்த மனதோடு பரந்து விரிந்த அறிவோடு எல்லாத்தையும் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. கேபியையும் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க, எங்கள் ஜோதிடத்தையும் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா என்னுடைய 40 வருஷ அனுபவத்தை தான் எல்லாத்துக்கும் சொல்லி தந்துட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். என்னென்ன பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள், இனிமேல் பார்க்க போகிற அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.